கார்த்தி, நீ என்ன திங்கிற? எனக்கு கொஞ்சம் கூட.
கொடுக்க முடியாது.
நீ குடுக்கலன்னா நான் புடுங்கி திம்பேன். ம்.
ஓமப்பொடி வேணும் இரு, நான் அப்பாட்ட சொல்றேன்.
கார்த்தியாயினி, தயவு செய்து அப்பாட்டெல்லாம் சொல்லிடு. நான் காலைல பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அழைச்சிட்டு வரணும்னு அப்பா என் மேல செம கண்ணில் இருக்காங்க.
அப்பாட்ட சொல்லக்கூடாது. நீ இப்ப எனக்கு ஓமப்பொடி செஞ்சு தரணும்.
சரி, செஞ்சு தொலைறேன். ஒரு பவுல்ல ரெண்டு ஸ்கூப் கடல மாவு, ஒரு ஸ்கூப் அரிசி மாவு போட்டு அதுல கொஞ்சமா மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, லைட்டா தண்ணியை ஊத்தி நல்லா போட்டு பெச பெசன்னு பிசைஞ்சு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் அப்படியே அந்த மாவை இடியாப்ப அச்சுல வச்சதுக்கு அப்புறம் அடுப்புல சட்டி வச்சு சட்டியில எண்ணெய் ஊத்தி எண்ணெய் நல்லா காஞ்சதும் அப்படியே அந்த அச்சை வச்சு அந்த மாவை எண்ணெயில புழிஞ்சு விட்டுக்கிட்டேங்க. அப்புறம் அதுல நுர அடங்குனதுக்கு அப்புறம் அப்படியே அரிச்சு ஒரு பிளேட்டுக்கு மாத்தி விட்டு அப்புறம் அதே எண்ணெயில கருவேப்பிலையை பொரிச்சு அப்படியே அதை அரிச்சு மிச்சருக்கு மேல போட்டு நல்லா நொறுக்கி விட்டா ஓம பொடி ரெடி. கார்த்தியாயினி, இந்தா நீ கேட்ட ஓம பொடி.
ஐ ஆனா அப்பா வாங்கிட்டு வந்த ஓம பொடியோட நீ செஞ்ச ஓம பொடி டேஸ்ட் சூப்பரா இருக்குண்ணா.